ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. இந்த மலையாள மாந்திரிக முறையில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்தி வாய்ந்த யக்ஷி மந்திரம் இல்லைன்னா உபாசனா என்பது என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ நம்ம சக்தி வாய்ந்த யக்ஷி உபாசனை எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன யக்ஷி அதை பற்றி நமக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? யக்ஷினா என்ன, யக்ஷினினா என்ன, அது ஒரு கன்ஃபியூஷன் நிறைய ஆளுகளுக்கு. இந்த யக்ஷினினா என்னங்க, யக்ஷினா என்னங்கன்னு ஒரு சந்தேகம் வேண்டாங்க. யக்ஷினாலும் யக்ஷினினாலும் ஒன்று தாங்க. அதை வந்து நிறைய பேர் யக்ஷி வேற யக்ஷினி வேறன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, யக்ஷியும் யக்ஷினியும் ஒன்னே தான். அது நீங்கள் புத்தகத்தை பார்த்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், சரிங்களா? அப்புறம் யக்ஷலோகத்தில் இருக்கிற சக்திக்கு தான் யக்ஷி. அதாவது யக்ஷலோகத்தில் இருக்கிற ஆண் வந்து யக்ஷன், பெண் வந்து யக்ஷி. அதனால தான் யக்ஷலோகத்தில் இருக்கிறதுனால தான் இவங்களை யக்ஷினி அப்படி சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? பின்ன யக்ஷி வந்து 64,000 யக்ஷி இருக்குன்னு சொல்றாங்க. அதுல 64 எண்ணம் தான் மந்திர கர்மங்களுக்கு யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதுல ரெண்டு தரம், இந்த 64 என்னன்னா மந்திர கலை வந்து 64 இருக்கு. அது நம்ம வரும் வீடியோல பார்க்கலாங்க. ஏன்னா இப்போ இது பார்த்துக்கிட்டு இருந்தா இது கன்ஃபியூஸ் ஆயிரும், அது இதை சேர்ந்து. இப்போ மந்திரக்கலை 64 இருக்கு, அது அங்கே இருக்கட்டும். இப்போ யக்ஷிக்கு 64ங்கிற சொல்றது என்னன்னா, நம்ம ஸ்ரீ சக்கரம் இல்லையா, அந்த ஸ்ரீ சக்கரத்துல வந்து 64 தேவதைகள் இருக்கு. ஸ்ரீ சக்கரத்தோட தேவதை புவனேஸ்வரி சொல்லுவோம். அப்போ 64 தேவதைகள் இருக்கு. அப்ப இந்த யக்ஷி என்பது வந்து தோழி தான், ஒரு தேவதையோட தோழி தான் யக்ஷி. அப்ப இந்த 64 தேவதைக்கு 64 தோழிகள், அப்படித்தான் 64 யக்ஷிகள்னு சொல்றாங்க, சரிங்களா? அப்ப யக்ஷிகள் வந்து தோழி. அப்ப யக்ஷியை நம்ம உபாசனை பண்ணணும் இல்லைன்னா பூஜை பண்ணணும்னா கண்டிப்பா நமக்கு ரொம்ப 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 குணங்கள் இருக்கு. தனம் கிடைக்கும், சௌபாகியம் கிடைக்கும், உயர்ந்த பதவி கிடைக்கும், சத்ரு நாசம் பண்ணலாம், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து என்ன சொல்றது, எல்லாமே கிடைக்குங்க யக்ஷி உபாசனை பண்ணா. ஆனா யக்ஷி என்னன்னு தெரிஞ்சு வேணும் நம்ம பண்றது. உயர்ந்த பதவிக்கு வேண்டிய யக்ஷி யூஸ் பண்ற நிறைய ஆளுங்க இருக்குதுங்க, சரிங்களா? ஆனா இதுல எல்லாத்துலயும் ஒரு சயின்ஸும் இருக்கு, அதுவும் கூட பார்த்து தான் நம்ம பண்ணணும், சரிங்களா? அப்ப என்னன்னு சொன்னா, இது யக்ஷி உபாசனைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த வனம், வனம்னு சொன்னா காடு, காட்டுல போய் யாரும் இல்லாத வட விஷயம் அப்படின்னா ஆள் மரத்தோட கீழே இருந்துதான் ஜெபம் பண்ணணும்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, காட்டுல போய் சொல்றதுக்குள்ள காரணம் என்னன்னா, அது அங்க வந்து யாருமே டிஸ்டர்பன்ஸ் பண்றதுக்கு நம்ம இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும்தான் இருப்போம். அப்ப ஏகாந்ததை, அதுக்கு வேண்டித்தான் காடுன்னு சொல்றாங்க. பின்ன மரம் சொல்றது வடவிருஷம் ஆள் மரம்னு சொன்னா என்னன்னா, இந்த ஒருபாடு ஆக்சிஜனை வெளியில விடுறக்குள்ள தன்மை உள்ளது ஆள்மரம். இப்போ கார்பன் டை ஆக்சைடை இழுத்து ஆக்சிஜனை விடுறது மரங்கள் தெரியுங்க இல்லையா, நம்ம படிச்சிருக்கோம் சின்ன வயசுல. அப்போ நல்ல அளவில் ஆக்சிஜன் விடுவது வந்து ஆள்மரம், வடையால் வடவிருஷம், அரையால் வடவிருஷம்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அதுக்கும் கீழே இருந்து நம்ம மந்திர ஜபம் பண்ணும்போது ஏகாகிரதை நமக்கு கிடைக்கும். அதுக்கு வேண்டி மட்டும்தான் அப்படி சொல்றாங்க. பின்ன காட்டு பூக்கள் நம்ம யூஸ் பண்ணிட்டு உபாசனை பண்ணிக்கலாம். அப்போ அந்த ஒரு தியானம்னா ஒன்றும் இல்லைங்க, அந்த தேவதையை நம்ம மனசுல குடி வைக்கணும். அது உங்களுக்கு நல்ல ஒரு ரூபம், நீங்க சொல்ற மாதிரியே அழகான ஒரு பெண்ணோட ரூபத்தை நம்ம மனசுல கொண்டு வந்து நம்ம மந்திரம் செய்தா போதும். அது அந்த மந்திரம் ஏத்த ஏத்த நம்ம மைண்டு கிளியர் ஆகும், நம்ம மனசுல ஒரு ஏகாகிரதை உருவாகும், அந்த மந்திரம் உருவேத்த கருவாகும், அந்த மந்திரத்துல ஒரு யக்ஷி ஜீவன் வரும். அது நம்மளுக்கு உள்ளதுதான். அது வந்து நமக்கு நல்லதா தெரியும். அந்த மந்திரம் பண்ண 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 ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு 48 நாளுக்கு மேல பண்ணினா தான் நம்ம சரியான அந்த ஒரு நம்ம பண்றதே சரியாகணும்னா ஒரு 48 நாள் ஆகணுங்க, அவ்வளவுதான். அது பண்ணனா யக்ஷி உங்க முன்னாடி வந்து என்ன வரம் வேண்டும் அப்படியெல்லாம் சொல்லாதுங்க, அதெல்லாம் தவறு. சரிங்களா? நீங்க அப்படி பண்ண பண்ண உங்களுக்கு அந்த யக்ஷியோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அனுகிரகம் கிடைச்சா நீங்க பண்றதெல்லாம் வெற்றி ஆகும் உங்களுக்கு. உங்க நம்ம இப்போ ஏன் சொல்றோம், நம்ம ஒரு ஆளே நினைச்சிட்டு இருக்கிறோம், அம்மா அப்பா இல்லைன்னா காதலன் காதலியும் எடுத்துக்கோங்க. அப்படி நம்ம எடுக்கும்போது 24 மணிக்கூர் அவங்களோட சிந்தை தான். நம்ம தூக்கத்துல அவங்கள தான் கனவு காண்றோம். அப்படி அதே மாதிரி யக்ஷியும் உங்க கனவுல வர தொடங்கும். அது உங்க மனசை நீங்களே அதுக்கு வேண்டி என்ன சொல்றது, ஒரு எனக்கு அந்த தமிழ் வீடு கிடைக்கலையே, உருவாக்குறது, மனசை நீங்களே அதுக்கு வேண்டி உருவாக்குறது, அப்படி கனெக்ட் பண்றது. சரிங்களா? அப்ப நீங்க மந்திரம் பண்ணீங்கன்னா அந்த யக்ஷி உங்களோட கூட இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது வந்து ஒரு சயின்ஸ் முறையா நீங்க பாருங்க. தயவு செய்து ஒரு யக்ஷி முன்னால நீங்க மந்திரம் பண்றீங்க, ஒரு நாள் வருது உனக்கு என்ன வரம் வேண்டும், அதெல்லாம் சினிமாங்க, அதெல்லாம் கிடையாது. ஆனா அந்த யக்ஷியோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நேரடியா வரல சொல்லி நீங்க சங்கடம் பண்ணாதீங்க, அந்த மந்திரத்தை நிறுத்தாதீங்க. உங்களால முடியிற அங்க போயிருந்து மந்திரம் பண்ணுங்க. நீங்க காட்டுல போய் பண்ண வேண்டாம். நல்ல ரூமில் ஏகாகிரதை கிடைக்கிற மாதிரி, கான்சன்ட்ரேஷன் இருக்கிற மாதிரி நீங்க பண்ணனாலே போதும். அதுக்கான மந்திரம் சிம்பிளா தான்ங்க. மந்திரம் நான் சொல்றேன். அது நீங்க வந்து இந்த மந்திரம் எப்பவுமே குரு முகாந்திரம் படிச்சுக்கோங்க. இது நம்ம எதுக்கு சொல்றதுன்னா இதை பத்தி தெரியறதுக்கு வேண்டி மட்டும்தான் நம்ம சொல்றது. மந்திரம் நான் கொடுக்குறேன், நீங்க எழுதி வைங்க. அன்னிட்டு ஒரு குருட்டு இருந்து அதை பார்த்து நேரடியா கத்து அதுல நல்லதும் கெட்டதும் அவர் சொல்லி தருவாரு. அது மனசுலாக்கிட்டு அப்புறமா இந்த பிரயோகத்தை நீங்க பண்ணுங்க. சரிங்களா? இதுக்கு சக்தி வாய்ந்த அந்த யக்ஷி மந்திரம் இதுதாங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் யக்ஷினி ஹம் ஹம் சோஹா, அவ்வளவுதாங்க. இது நீங்க பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு சர்வ ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஏதாவது ஒரு குரு, நல்ல குருவை பார்த்து அவர் தாந்திரிகரும் மாந்திரிகம் பண்றவராக இருக்கணும், உண்மையில் உள்ளவராக இருக்கணும். யாராவது போய் இந்த யக்ஷிக்கு ஒரு 50,000 ரூபா ஆகும் இந்த உபாசனைக்கு, இன்னும் இல்லைன்னா 30,000 ரூபா ஆகும்னு சொன்னா நீங்க தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா உண்மையான உபாசனை பண்றவங்க ஒண்ணுலையுமே ஆசை இருக்க மாட்டாது, ஒன்றும் இருக்காது. அவங்களுக்கு பணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அவரோட உபாசனை தேவை தான் பெருசு. பின்ன எதுக்கு அவருக்கு காசு கேட்கிறாரு?
சரி, அப்போ உண்மையாக உள்ளவங்க காசு வாங்காமே உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த டைம் வரும்போது உங்களுக்கு அந்த குரு உங்களை தேடி வரும். நீங்கள் நல்லபடியாக அதை பண்ணலாம். ரொம்ப நன்றி நேயர்களே. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.